மதிப்புக்குரிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்கு பிறகு மதிமுகவை வெற்றிகரமாக வழிநடத்தக்கூடிய சக்தியும் தொண்டர்கள் வாக்காளர்களினோட ஒரு அக்செப்டன்ஸும் துரை வைகோ அவர்களுக்கு தான் இருக்குது. அவர் சில நெருக்கடி காரணமாட்டு தன்னோட பொறுப்பை இருந்து விலகுறேன்னு சொல்றார். உண்மையிலே அவர் அந்த கட்சிக்காக மிக கடுமையாக உழைத்தவர். தன்னுடைய அறிவு, திறமை, ஆற்றல் எல்லாம் அதற்காக பயன்படுத்தியவர். ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேனாக அவர் செயல்பட்டிருக்க முடியும். ஆனால் அவர் தன் நேரம், உழைப்பு எல்லாம் மதிமுகவுக்காக செலவழிக்கிறாரு. அந்த வகையில் இன்னைக்கு அவர் முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்து விலகினதை அந்த கட்சி உயர்மட்ட குழு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. காரணம், அந்த கட்சியை வழிநடத்தக்கூடியவரும் அந்த கட்சிக்கு பெரிய அசட்டாக இருக்கிறவரும் துரை வைகோ தான். நிச்சயமாக அந்த கட்சியில் உள்ள பெரும்பான்மை நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த வாக்காளர்களும் துரை வைகோவை தொடர வேண்டும் என்று கருதுவாங்க. துரை வைகோ தன்னை திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு நிரூபித்த ஒரு தலைவர். அந்த கட்சியின் எதிர்கால நன்மைக்கு துரை வைகோ அந்த கட்சியில் முக்கிய பொறுப்பில் தொடர்வது அந்த கட்சிக்கு நல்லது என்பதை அந்த கட்சி சார்ந்த அந்த கட்சியை வைகோவை ஏற்றுக்கொண்ட அனைவரும் இன்றைய சூழ்நிலையில் மிக தெளிவாக உணர்வார்கள். எனவே நாளை நடக்கும் அந்த கட்சியினுடைய கட்சி முக்கிய தலைவர்கள் கூட்டத்தில் துரை வைகோ தொடர வேண்டும் என்றும் துரை வைகோ மீது நம்பிக்கை தெரிவித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம் அல்லது கருத்துக்கள் முன்மொழியப்படலாம் என்றே நான் உறுதியாக கருதுகிறேன். இதுதான் அக்கட்சியினரின் மிக பெருவாரியானவரின் விருப்பம் என்பது என்னுடைய கருத்தாகும். இதனை வைகோ அவர்களும் ஏற்றுக்கொண்டு பெரும்பான்மை கட்சியின் கருத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படுவார் என்று கருதுகிறேன்.